நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களுக்குமே தங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிந்து கொள்வதில் மிக பெரும் அளவில் ஆர்வம் இருக்கும். அதிலையும் குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், தொழில் எப்படி இருக்கும், பொருளாதார நிலை எப்படி இருக்கும், பண வருவாயெல்லாம் எதிர்காலத்தில் சிறப்பாக இருக்குமா, கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலகுமா அப்படின்ற மாதிரியான ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள் எதிர்கால வாழ்க்கையை பற்றி இருக்கும். அந்த வகையில் உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்தும் உங்களுடைய ராசியின் அமைப்பை பொறுத்தும் சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு எதிர்காலம் எப்படி அமையப் போகின்றது அப்படின்ற தெல்ல தெளிவான மிக முக்கியமான பல ரகசியங்களையும் இந்த வீடியோவில் நாம் தெல்ல தெளிவாக சிறப்பாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் சர்ப்ரைஸ் உங்களுக்கு காத்திருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சிம்மம் ராசி அடுத்தவர் ஆலோசனையை கேட்டாலும் முடிவில் தன்னுடைய சொந்த அறிவில் செயல்படக்கூடியவர்கள் தான் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள். சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுடைய எதிர்காலம் பற்றி பார்க்கும்போது உங்களுக்கு செலவுகள் அடிக்கடி வந்து செல்லும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் எதிர்காலத்தில் நிச்சயம் சற்று தாமதமும் ஏற்படலாம். அடுத்தவருக்கு உதவ போய் வீண் பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள நேரலாம். கவனமாக இருப்பது நல்லது. புதிய நட்பு எல்லாம் உங்களுக்கு எதிர்காலத்தில் நிச்சயம் உண்டு. அந்த நட்பால் லாபமும் உண்டு என்பதையும் இங்கு சொல்லியே ஆக வேண்டும். தொழில் வியாபாரத்தில் போட்டிகளை சந்திக்கக்கூடிய நிலையும் உங்களுக்கு எதிர்காலத்தில் நிச்சயம் வரும். வியாபாரம் தொடர்பான அலைச்சலும் புதிய ஆர்டர் பற்றிய கவலையும் உங்களுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள், அதாவது உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் சக ஊழியர்களுடன் அனுசரித்து செல்வது தான் உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்லதாக இருக்கும். அதன் மூலமாக பண வரத்தும் இருக்கும் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் எதிர்காலத்தில் நிச்சயம் தீரும். கணவன் மனைவிக்கு இடையில் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கிவிடும். எதிர்காலத்தில் சகோதரர்களிடம் கவனமாக பேசி பழகுவது நல்லது என்று தான் சொல்லணும். பிள்ளைகளால் டென்ஷன் ஏற்பட்டு நீங்கும். உங்களுடைய ஆரோக்கியத்திலையும் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். மன கவலைகளும் உங்களுக்கு அடிக்கடி உண்டாகும். வீண் அலைச்சலும் அதனால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமலும் போகும். எதிலையும் கவனமாக இருப்பது நல்லது.
வீண் அலைச்சலை தவிர்த்து வேலையில் கவனம் செலுத்தினா உங்களுடைய எதிர்காலத்தில் சிறப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்கால முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் பல தடைகளும் வந்து செல்லும், பார்த்து இருந்துக்கோங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சுதந்திரமாக செயல்படும் வாய்ப்பும் உங்களுக்கு எதிர்காலத்தில் கிடைக்கும். வரவேண்டிய பணமெல்லாம் வந்து சேரும். எடுத்த காரியத்தை முடிப்பதில் சற்று தாமதம் ஏற்பட்டாலும் வெற்றி உங்களுக்கு தான் எதிர்காலத்தில். அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது எதிர்காலத்தில் கவனமாக இருக்கணும். மாணவர்களுக்கு கல்வியில் வெற்றி பெற தடைகளை சந்திக்க வேண்டிய நிலையும் இருக்கும். வீண் அலைச்சலும் இருக்கும், பார்த்து இருந்துக்கோங்க. தவிர்க்க முடியாத சுப செலவுகளெல்லாம் அடிக்கடி வந்து சேரும். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பும் எதிர்காலத்தில் கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை நீங்கள் உயர்த்தி கொள்ள பாருங்கள். உங்களுடைய எதிர்காலத்திற்கு அந்த சந்திப்பு மிக பெரும் அஸ்திவாரமாக இருக்கும் என்றே சொல்ல வேண்டும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிலர் கூட்டு முயற்சியில் லாபம் தேடுவீங்க. சிலர் குடும்பத்தரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்ப்பீங்க. லாபம் கிடைக்கும் எதிர்காலத்தில் அப்படின்ட்டே சொல்லலாம். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் எதிர்காலத்தில் மிக பெரும் வெற்றி உங்கள் பக்கம் வந்து சேரும். சேமிப்பு உங்களுக்கு நிறையவே இருக்கும் எதிர்காலத்தில். உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியையும் தரும் என்றே சொல்ல வேண்டும். எதிர்ப்பும் இடையூறும் ஒருபுறம் இருந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவற்றை போராடி எதிர்த்து நின்று எதிர்காலத்தில் வெற்றி கொள்வீர்கள். உங்களுடைய கடமைகளை காப்பாற்றுபவர்களாக இருப்பீங்க. பொருளாதாரத்தில் பெரிய பிரச்சனை இல்லை என்றாலும் வைத்திய செலவும் அல்லது வீண் விரய செலவுகளும் எதிர்காலத்தில் தவிர்க்க முடியாததாக இருக்கும். சில சமயம் விரக்தி மனப்பான்மை ஏற்படலாம். மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் அந்த நேரத்தில் உண்டாக்கக்கூடிய வகையில் யாரேனும் உங்களுக்கு ஆறுதலாக இருப்பாங்க. தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பெருசாக பிரச்சனை இருக்காது என்று தான் சொல்ல வேண்டும். மிக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா எண்ணியதை எப்பாடுபட்டாவது செயல்படுத்த வேண்டும் அப்படின்ற குறிக்கோளோடு செயல்படக்கூடியவர்கள் தான் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள். கோபத்தை குறைத்து மற்றவர்களுடன் வீண் பகை உண்டாகாமல் எதிர்காலத்தில் பார்த்து கொள்ள வேண்டும். கடினமாக கவனமாக செயல்படுவது எந்த ஒரு விஷயத்திலையும் நல்லதாக இருக்கும். அடுத்தவருடைய செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டுவதாக இருக்கலாம், அனுசரித்து போங்க. எதிர்காலத்தில் இப்படி நடக்கும், அப்போது நீங்கள் அனுசரித்து போனால் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத தான் இங்கே சொல்லிக் கொள்கிறோம். தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு எதிர்காலத்தில் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். சக பணியாளர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது.
குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் உண்டாகலாம், கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு எதிர்காலத்தில் நிச்சயம் நன்மை உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பிரச்சனையெல்லாம் குறைஞ்சிடும். பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மை தரும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்கும். பொருள் வரத்து அதிகமாக இருக்கும். பயணம் செல்லவும் நேரிடும். எதையும் திட்டமிட்டு செய்து முடித்து லாபத்தை பார்க்கக்கூடியவர்களாக சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுடைய எதிர்காலம் இப்படிதான் இருக்கும். கோபத்தை குறைப்பது நன்மையை தரும் அப்படின்றதை எதிர்காலத்தில் நீங்கள் புரிந்து கொள்வீங்க. கடந்த காலத்தில் உங்களை விட்டு சென்றவர்கள் விரும்பி வந்து சேருவாங்க உங்கள் கூட. எதிர்காலத்தில் உறவு பலப்படும். தொலைபேசி தொடர்பு மூலமாக சிலர் புதிய தொழில் ஒப்பந்தங்களை ஏற்படுத்தி லாபம் பார்ப்பீங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு எதிர்காலத்தில் குறைவே இருக்காது. சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடந்தேறும். அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவு செய்ய பண பற்றாக்குறையை சந்திப்பீங்க. ஒரு பிரச்சனை முடிந்ததும் இன்னொரு பிரச்சனை உருவாகும். ஆனாலும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எவ்வளவு இருந்தாலும் தோல்வியும் தொய்வும் இல்லாமல் சமாளித்து ஜெயிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எதிர்காலத்தில் உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். எடுத்த காரியங்களில் உடனே வெற்றி பெறுவீங்க. சில காரியங்களில் தாமதமாக வெற்றி ஏற்படும். உங்களுடைய விடாமுயற்சி தான் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் அப்படின்றத எதிர்காலத்தில் நீங்கள் புரிந்து கொள்வீங்க. பழகும் நண்பர்களை உங்களால் எடை போட முடியாது. இதுதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிக பெரும் பலவீனமாக இருக்கின்றது. இதனால் எதிர்காலத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பார்த்து இருந்துக்கோங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஒரு நடுநிலை தன்மையுடன் கையாளக்கூடிய திறன் படைத்தவர்கள் தான் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள். வீண் செலவுகளை தவிர்ப்பது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் ஒரு கட்டத்தில் புரிந்து கொள்வீங்க. எந்த ஒரு வேலையையும் செய்கிறதுக்கு முன்னாடி அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எது அப்படின்றத தீர ஆராய்ந்து தான் முடிவெடுப்பீங்க. பயன் தராத முயற்சிகளை தவிர்த்திடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் மிகவும் சாமர்த்தியமாக செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் குறிக்கோளற்ற வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தரும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து வேலை வாங்குவது நல்லது என்பதை உணர்வீங்க. உறவினர்களிடம் டென்ஷன் இல்லாமல் போவது நல்லதாக இருக்கும். மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு விடாப்பிடியாக செயல்பட்டு வேலைகளை நிச்சயம் எளிதாக முடிப்பீங்க. நண்பர்களுடன் மனத்தாங்கல் வரும். யாருக்கும் சாட்சி கையெழுத்திட வேண்டாம். வேலையாட்களால் பிரச்சனை வரக்கூடும். மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் வந்து நீங்கும்.
வெளிநாடு செல்வதற்கு வாய்ப்புகள் வந்து சேரும். மருத்துவ செலவுகள் அனைத்தும் குறைந்திடும். பயன் தராத முயற்சிகளை கைவிட்டு எந்த ஒரு வேலையையும் ஆராய்ந்து செயல்படுவது வெற்றி தரும் அப்படின்றத எதிர்காலத்தில் நீங்கள் புரிந்து கொள்வீங்க. விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய நிலையும் எதிர்காலத்தில் வரும். உங்களின் பொருட்களை மிகவும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். தூக்கம் இல்லாமல் தவிக்கும் நிலையில் உள்ளவர்களுக்கு யோகா போன்ற பயிற்சிகள் செய்வது நன்மையை தரும். கருத்து மோதல்கள் தாய் மாமனிடம் எதிர்காலத்தில் வர வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. இதனால் விட்டு கொடுத்து போங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகமான உழைப்பினை கொடுக்க வேண்டிய காலமும் வரும். வேலையில் கவனத்தோடு இருப்பது நல்லது. எல்லா நன்மைகளையும் தடையின்றி அடைவீங்க. மாணவர்கள் கல்வியில் எதிர்காலத்தில் முன்னேற்றம் காண்பீங்க. இதுவரை தொந்தரவு கொடுத்து வந்த நோய்களெல்லாம் எதிர்காலத்தில் விலகிடும். அதனால் ஏற்பட்ட மனபாரமும் குறைந்திடும். வரக்கூடிய உபரி வருவாயால் கடன்கள் அனைத்தும் அடைபெறும். அதிகாரம் மிடுக்கும் தயால குணமும் கொண்டவர்கள்தான் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள். மனதில் இருந்த டென்ஷன் எல்லாம் படிப்படியாக எதிர்காலத்தில் குறைந்திடும். உடல் ஆரோக்கியம் அதிகமாகும். விரும்பியபடி காரியங்கள் நடக்கும். நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவல்களாக உங்களுக்கு வந்து சேரும். லாபம் எதிர்பார்த்தபடி இருக்கும். தொழில் வியாபாரத்தில் எல்லாம் புதிய வாடிக்கையாளர்கள் ஏற்படுவதோடு அவர்களால் நன்மையும் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஏற்கனவே செய்த வேலைகளுக்கு இப்போது பாராட்டும் பண உதவியும் கிடைக்க பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்த டென்ஷன் எல்லாம் குறைந்து சந்தோஷமான மனநிலை எதிர்காலத்தில் நிச்சயம் உண்டு என்று சொல்ல வேண்டும். பழைய பாக்கிகள் அனைத்தும் உங்களுக்கு எதிர்காலத்தில் வசூலாகும். சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக நல்ல மதிப்பை பெறுவீங்க, பாராட்டுகளை பெறுவீங்க. தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் உங்களுக்கு வந்து கிடைக்கும். தடைபட்டு போன காரியங்கள் எல்லாம் சாதகமாக முடியும். பண வரத்து நிச்சயம் அதிகரிக்கும். தடைகள் நீங்கி முன்னேற்றம் காண்பீங்க. எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாக உங்களுக்கு வந்து சேரும். மிகச்சிறந்த எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் கொண்ட சிம்ம ராசிக்காரர்களே, உங்களுடைய திறமையான பேச்சின் மூலமாக காரியத்தை எதிர்காலத்தில் சாதித்து விடுவீங்க. எதிர்த்து செயல்பட்டவர்களெல்லாம் விலகி சென்று போயிடுவாங்க. தெய்வ பிரார்த்தனை மனதுக்கு நிம்மதியை கொடுக்கும், ஆறுதலை தரும். பண வரத்து அதிகமாகும். அரசாங்க காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். தொழில் வியாபாரம் எல்லாம் லாபகரமானதாக இருக்கும். தொழில் விரிவாக்கம் தொடர்பான திட்டங்களை செயல்படுத்த எதிர்காலத்தில் முயற்சியை மேற்கொள்வீங்க. பழைய பாக்கிகளெல்லாம் வசூலாக்கும் வசூலாக்கும் அதோட மட்டுமல்லாமல் அதனால் நீங்கள் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ள மாட்டீங்க. அதாவது ஒரு சிரமத்தை கூட எதிர்கொள்ள மாட்டீங்க. இதுக்கு முன்னாடி ஐயோ பணம் தரமாட்டானே தரமாட்டானே போய் கெஞ்சி கொண்டிருப்பீங்க. ஆனால் அது அனைத்துமே எதிர்காலத்தில் உங்களுக்கு சிறப்பாக வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க வேலை பளு குறைந்து உற்சாகமான ஒரு மனநிலையில் நிச்சயம் மாறுவீங்க.
எடுத்த காரியம் வெற்றி பெறுவதால் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டும் உங்களுக்கு எதிர்காலத்தில் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிச்சயம் அதிகரித்து மன மகிழ்ச்சி உண்டாகும் என்றே சொல்ல வேண்டும். வீண் முயற்சிகளை தவிர்ப்பதும் நல்லதாக இருக்கும். எதையும் ஆராய்ந்து முடிவுகளை எடுப்பது நல்லது. வேகத்தை குறைத்து விவேகத்துடன் செயல்படுவது நன்மை தரும் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீங்க. பெரியோர்களிடம் பகைமை பாராட்டுவதை தவிர்ப்பது எதிர்காலத்துக்கு நல்லதாக இருக்கும். மனதளவில் அமைதி உண்டாகும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி வைப்பீங்க. உங்கள் மீதான நம்பிக்கை எதிர்காலத்தில் அதிகமாயிடும். பொன் பொருள் சேர்க்கைக்கான சூழலும் உண்டாகும். உணவு விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். பார்வை தொடர்பான பிரச்சனைகளெல்லாம் குறைஞ்சிடும். உறவினர்கள் வழியில் பார்த்தீங்கன்னா மிக பெரும் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். விவசாய பணிகளில் ஆர்வம் ஏற்படும். தனிப்பட்ட பழக்க வழக்கங்களில் முன்னேற்றம் உண்டாகும். வீட்டினை மனதிற்கு பிடித்த விதத்தில் எதிர்காலத்தில் மாற்றி அமைப்பீங்க. எந்த ஒரு செயல்பாடுகளையும் அதன் தன்மைகளை அறிந்து மேற்கொள்வீங்க. நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதலும் நிச்சயம் உண்டாகும். மறதி தொடர்பான பிரச்சனைகளெல்லாம் குறைஞ்சிடும். முக்கிய முடிவுகளில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி தெளிவு பிறக்கும். அது மட்டுமல்ல, சிந்தனைகளில் தெளிவின்மையெல்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் விலகிடும். எதிர்பார்த்த நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக எதிர்காலத்தில் முடியும். தாய் வழி உறவுகளால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் நிச்சயம் ஏற்பட்டு நீங்கும். வீடு மற்றும் மனை வாங்குவது தொடர்பான பணிகளில் நன்மை அடைவீங்க. வியாபார போட்டிகளை விடாப்பிடியான முயற்சிகளால் வெற்றி கொள்வீங்க. உங்களுக்கு பிடித்த மாதிரி அனைத்தும் எதிர்காலத்தில் நடந்தேறும். முன்னேற்றம், மிக பெரும் ஒரு முன்னேற்றம், செல்வ செழிப்போட சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய அளவிற்கு பண வரவு உங்களுக்கு நிச்சயம் வந்து சேரும். யாருக்கும் எதையும் விட்டு கொடுப்பவர்களாக நீங்கள் இருப்பீர்கள். பயணத்தால், வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணத்தால் உங்களுக்கு லாபம் குவியும் என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்தில் ஒற்றுமை, ஆதரவு, நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகள், பெரியோர்களுடைய ஆலோசனைகளால் நல்லதொரு பொன்னான காலம் அனைத்தையும் எதிர்காலத்தில் உருவாக்கி கொள்வீங்க. அதிகாரிகளிடத்திலையும் அரசு சார்ந்த விஷயங்கள்லையும் சற்று கவனத்தோட எதிர்காலத்தில் நீங்கள் செயல்படுவது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நீங்கள் என்னென்னவெல்லாம் செய்யணும், என்னென்னவெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பற்றியும், எதிர்காலத்தில் சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த மாதிரியெல்லாம் செயல்படணும், இந்த மாதிரிலாம் செயல்பட்டால் பணம் குவியும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் எப்போது தீரும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க.
இதன்படி சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. மிக முக்கியமாக எப்பேற்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் எதிர்காலத்தில் சந்தித்தாலும் ஆன்மீக வழிபாடு, தெய்வ வழிபாடு மிக முக்கியமானது. அதன்படி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும் என்று உறுதியாக சொல்லலாம். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சிம்மம் ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொண்டு அதன்படி சிறப்பான செல்வ செழிப்பான சுகபோக ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள இது நிச்சயம் உதவும்.